அவர்களை பற்றி அவர் எவ்வளவு கண்டிப்பானவர் என்பதை நான் அறிவேன். அவருடைய தோட்டத்தில் தேங்காய் போட்டிருக்கிறாங்க. வியாபாரி வண்டியோட முப்பதோட வண்டியோடு வந்துட்டான். நூறு காய் எண்ணி போட்டால் அவன் நூற்றி அஞ்சு காயாக எண்ணுவான். ஏப்பா அஞ்சு காய் அப்படின்னு கேட்டால் அது லாபக்காய்ங்க அப்படிம்பான். மூவா ஒரு ஆயிரம் காய்க்கு மேலே போடுறாரு. நான் இருக்கிறாங்க, எனக்கு ஒரு இளநீ பூத்து கொடுத்துட்டாரு. நான் அவர் உட்காந்து பார்த்துட்ருக்குறோம். அவர் எண்ணி போட்ட பிறகு அந்த அஞ்சு காயெல்லாம் எடுத்து தனியாக போட அப்படின்ட்டார். எங்க அது லாபக்காய்ங்க அப்படின்னா, அப்போ எனக்கு நஷ்டக்காயா? எப்பா பாட்டப்பட்டு தென்னை மரத்தை வளர்த்தி நான் நான் அண்ணும் மகனும் குடும்பமே பாடுபட்டு மருந்தடித்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நீ லாரி ஓட்டிகிட்டு வருவே, லாபக்காய் வேணுமோ உனக்கு கொண்டு போகிறதே லாபக்காய் தான்டா. எங்கிட்ட அஞ்சு ரூபாய்க்கு வாங்குவோம், நீ போய் ஒம்பது ரூபாய்க்கு விற்ப, லாபம் தானே. அப்படின்னா எங்களுக்கு அடுத்த வேண்டாங்க அப்படின்னா நீ வராட்டி போடா அப்படின்ட்டார். அவன் போயிட்டான். என்னையா வியாபாரி வந்துட்டா காய் களத்தில் கிடக்குது, இப்போ போகிறேன்னா போனால் போகட்டுங்க, வியாபாரி விவசாயம்னா ஏமாந்தவனா அப்படின்னாரு. அவன் போனான்னு வந்தானா அடுத்து வந்து வியாபாரம் காய் ஆச்சாங்கிறது தெரியல. அப்படிப்பட்ட கண்டிப்பான மனிதர் அவர். விவசாயம் நல்லா செய்வார். கிணத்துக்கு எங்கேயோ இருந்து கிணத்துலேருந்து குழாய் போட்டு கொண்டு வந்து கிணத்துக்குள்ள தட்டி விட்டார். இது அந்த காடு வாயறதுங்க அப்படின்னாரு. எங்கிருந்து வருதுன்னா அது எங்கேயோ வேற ஒரு கிணத்துலேருந்து வருது. விவசாயம் சாதாரணமாக பண்ண மாட்டோம். என்னென்னவோ நமக்கு பயிர் தெரியாத செடிகளை எல்லாம் போடுவார், பண்ணுவார், லாபம் எடுப்பார். நாற்பது புத்தகம் எழுதினார். நாற்பது புத்தகம் எழுதினார். நான் கேட்டேன், அம்மா நீங்கள் முனைவர்கள் போட்டுக்கிறீங்களே, எந்த பல்கலைக்கழகம்னு? ஏன் நான் போட்டுக்கூடாதா? ஏ நாற்பது வருஷம் எழுதியிருக்கிறேன், ஒன்பது நாவல் எழுதியிருக்கிறேன், நிறையா போகிறேன் வாரேன் மீட்டிங்கில் பேசுகிறேன், நான் தான் முனைவர், பல்கலைக்கழகம் வாங்கினது தான், எந்த பல்கலைக்கழகம் கேட்காதீங்க அப்படின்ட்டு என்னை அழைச்சி போட்டார். ஆனால் அவர் உண்மையில் முனைவர் என்கின்ற போது அந்த பட்டம் அவருக்கு தகுதியானது தான். நல்ல நண்பர் அவர். நாம் கடைசி மூச்சு வரைக்கும் பேனாவும் சிகரெட்டும் எழுத்துமாகவே இருந்தார். அது சிகரெட் குறைஞ்சிருந்தாலும் ஒன்று பத்தாள் இருந்திருப்பார். சொல்லியெல்லாம் கேட்கறதில்லை, அதெல்லாம் முடியாதுங்கன்னு இருந்தார். அருமையான காவியங்களை படைத்து சென்றிருக்கிறார். அவரை பற்றி பேசுவதற்கு நமக்கு நாம் குறைவான நேரம் கொடுத்தாலும் அழகாக தொகுத்து பேசியிருக்கிறார்கள். சங்க இலக்கியத்திலிருந்து பல செய்திகளை சொன்னார். கொள்வதும் குறைபடாது, கொடுப்பதும் கொள்வதும் மிகைபடாது, கொடுப்பதும் குறைபடாது. எவ்வளவு பெரிய வணிக செப்பம், வணிக நாகரிகம் பாருங்கள். ஐயா அவர்களுக்கு நன்றி. அழகாக சொன்னீர்கள். இது வெண்பா படிக்கிறதுக்கு ஐயா முதல்ல குழந்தைசாமி ஐயா வாங்க. அதாவது மனக்கவலை தீர்க்கும் மருந்து, புறச்சூழல் பொன்போல போற்று, கல்வியே கண்ணனக்குள் என்று மூன்று தலைப்புகள் வழக்கத்திற்கு மாறாக போன திங்கள் கொடுத்திருந்தோம். ஐயா அவர்கள் தமிழையா அல்ல, அவர் படித்த துறையே வேற. பல்கலைக்கழகத்தின் பதிவாளர், கிராமிய பல்கலைக்கழகத்தினுடைய அந்த நுணுக்கங்களை பற்றி டாக்டரேட் முனைவர் வாங்கினவர். வயதான காலத்தில் அவருடைய நல்ல காலமோ அது நம்முடைய பேரோ என்னவோ தெரியவில்லை, தமிழுக்கு வந்திருக்கிறார். வெண்பாவில் ரொம்ப ஆர்வம் காட்டுகிறார். அவர் தான் இந்த வெண்பா அரங்கத்தையே தொடங்கி வற்புறுத்தி ஏற்பாடு செய்தவர். நாம் கொடுத்த அந்த வெண்பாக்களை எல்லாம் திருத்தமாக கணினியிலே பதிவு செய்து கொண்டிருக்கிறார். இப்போ இன்னைக்கு கொடுக்குறதையும் கொண்டு போய் பதிவு பண்ணிடுவார். அதை நாம் வெளியிடுகிறோம். வெளியிடும்போது அதை அது வெளியிடும்போது அதனுடைய நெய் நீதிகளை எல்லாம் நாம் உங்களுக்கு சொல்வோம். பல பேர் வெண்பா எழுதுகிறார்கள் நம்முடைய அவையில். மகிழ்ச்சி. ஐயா வாங்க, ஐயா வாங்க வாங்க.
அவை முன்னவர்களுக்கும் அவையில் இருக்கக்கூடிய சான்றோர்களுக்கும் வணக்கம் கூறி இந்த வெண்பா ஈற்றடி நிகழ்வு இன்றுடன் நிறைவு பெறுகின்றது. இதிலே கலந்து கொண்டு நம்முடைய வெண்பா ஆர்வங்களை பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பை இங்கு உருவாக்கி கொடுத்த இந்த பேரவைக்கு நன்றி கூறி, இந்த மூன்று ஈற்றடிகளிலும் ஒவ்வொன்றிலும் ஐந்து வெண்பாக்களாக இருப்பதை நான் உங்கள் முன்னே படிக்க மகிழ்கிறேன். மனக்கவலை தீர்க்கும் மருந்து. சேர்ந்த பொருள் வளத்தால் சீராகும் வாழ்க்கையென நேர்ந்து நினைக்கும் நமரங்காள் தேர்வீர் தனக்கென வாழாத தன்னழியே என்றும் மனக்கவலை தீர்க்கும் மருந்து. இரண்டு. சீற்றமும் செற்றமும் ஆற்றல் சிதைக்குமே, கூற்றமும் அவ்வடிவாய் காண்பீரே. ஆற்றி சினத்தை அடக்கவல்ல சீர்மை திறமே மனக்கவலை மாற்றும் மருந்து. சாரி, மன் மன்னி மனக்கவலை தீர்க்கும் மருந்து. மூன்று. ஆசையே சிந்தையை ஆட்கொண்டதென்றாயின் ஓசையின்றி வாழ்க்கை உருமாறும். ஆசில் மனத்தின்கண் தோன்றும் மாண்புகளே மாந்தர் மனக்கவலை தீர்க்கும் மருந்து.
வேட்கையின் உந்துதலால் வேர்வை சிந்தி பாடுபட்டும் ஈட்டம் பெரிதில்லை என்றெண்ணேல் வேட்டம் கனலாது நெஞ்சம் கனக்காது வாழ்தல் மனக்கவலை தீர்க்கும் மருந்து. மானிடர் வாழ்வினில் மன்னிய துன்பம் ஏனோ இடர்படுத்துகின்றது, தான் தான் என நினையாது ஏகனவன் இந்தாள் பணிதல் மனக்கவலை தீர்க்கும் மருந்து. அடுத்தது புறச்சூழல் பொன்போல போற்று. இயற்கை செயற்கை இரண்டும் இயைந்தால் துயக்கரும் வாழ்க்கையின் சூழல். இயற்கை வரன்பட்டால் நீடித்து நில்லா வளர்ச்சி புறச்சூழல் பொன்போல போற்று. வயனுகர்வால் மேம்படும் வாணிபம் நீண்டு பயன்படா பண்டங்கள் தேங்கும் மயர்வால் திறனறியாது பொருள் கொள்ளல் தீதாம் புறச்சூழல் பொன்போல போற்று. கானகத்தை பாழாக்கி கற்கோட்டை கற்சாந்தில் கான்கிரீட் ஐயா பயன்படுத்தின சொல் கா கற்சாந்து கான்கிரீட்.
காங்கிரீட் காங்கிரீட்
கானகத்தை பாழாக்கி கற்கோட்டை கற்சாந்தில் வானுயர்ந்த மாடிகளோ வல் வளர்ச்சி. வேண்டாம் அறம் சாரா ஆற்று மணல் கற்பில கொள்ளை புறச்சூழல் பொன்போல போற்று. இங்கே வல் வளர்ச்சின்னு ஒரு சொல் போட்டிருப்பணுங்க, இது யாரும் பயன்படுத்தாத சொல் நினைக்கிறேன். வல்வரவு நல்வரவு என்று சொல்லக்கூடிய சொல்லாட்சியெல்லாம் இருக்கின்றது. அதனால் வளர்ச்சி இருக்கிறது, அதனால் பயன் கிடையாது, தீங்கு விளைகின்றது. அது நல்வளர்ச்சி அல்ல, வல்வளர்ச்சி. குப்பை கழிவுகளை கூட்டி குவித்தலால் துப்புரவு பாட்டாளர் தொய்வின்றி அப்பால் புறப்படுத்தினாலுமே போக்கிடத்தை காணோம் புறச்சூழல் பொன்போல போற்று. ஆக்குதலும் மிக்கதை மட்கிட்டு அழித்தலும் ஆக்கிடுமே சூழல் சமன்பாடு. தேக்கும் புறக்கழிவு மீதுற்றால் பூமி பூமியும் தாங்கா புறச்சூழல் பொன்போல போற்று. இன்றைக்கி அதான் நடந்துக்கிட்டு இருக்குது. காலையில் பார்த்தோம்னா அந்த குப்பை அள்ளக்கூடிய பணியாளர்களுடைய பணி சொல்லி மாளாது. அது நம்ம அனைவரும் அறிந்ததுதான். கல்வியே கண்ணனக்கொள். களவால் கொளப்படா, போரால் தோற்காது, உளத்தால் உயர்வை உண்டாக்கும் வளமான பல்பொருளின் மேம்பட்ட பொற்புடைய செல்வம் கல்வியே கண்ணெனக்கொள். மேலான இற்பிறப்பும் மேவிடும் செல்வமும் நூலாய்ந்த கல்விக்கு நேராகா. சீலமிகு நற்குணங்கள் யாவும் நலமுறவே வாய்த்திடினும் கல்வியே கண்ணெனக்கொள். பள்ளமும் மேடுகளும் பாதையில் தோன்றலாம், உள்ளத்தில் பள்ளம் உறலாமா? வெள்ளத்தில் அல்லிமலர் மேலெழுதல் அதுபோல் உயர்வாக்கும் கல்வியே கண்ணெனக்கொள்.
பொருளாக்கம் நுண்பொருளின் ஆக்கம் அறிவின் திருவாகப் பல்கும் திறனும் பொருளுறவே சொல்லிடும் வன்மையும் செய் செய்வினையும் சீராக்கும் கல்வியே கண்ணெனக்கொள். நூலறிவால் கற்றதும் பட்டறிவால் நேர்ந்ததும் வாலறிவால் ஆய்ந்து வளர்ந்ததும் சாலவும் நல்லறிவால் நேர்ந்து தேர்ந்து தெளிந்த விழுப்பொருளாம் கல்வியே கண்ணெனக்கொள். நன்றி, வணக்கம்.